Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஆரோக்கியமான வந்து ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சாம்பாரில் சட்னிலலாம் போடும்போது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து எடுத்து போட்டுட்டு தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி இதில் வந்து ஒரு சூப்பராக ஒரு பொடி தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நிறைய சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா நம்ம பெண் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முடி நல்லா நீளமாக வளரும், முடி வந்து கொட்டாது, நல்லா எதிர்ப்பு சத்து உள்ளது. நம்ம வந்து அடிக்கடி கருவேப்பிலை சட்னி செஞ்சு தரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்து கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலை பொடி தான் செய்ய போகிறோம். இந்த கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா இட்லி தோசை சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இதை அடிக்கடி நம்ம வந்து செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இது மாதிரி பொடி செய்து வச்சுக்கோங்க. ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உணர வச்சு எடுத்திருக்கேன். ஈரம் இல்லாமல் உணர வச்சு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஈரமே இல்லாமல் நல்லா உணர வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பொடி செய்யும் போது நல்லாயிருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம வந்து கருவேப்பிலை பொடி கெடாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து இதில் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி வர கொத்தமல்லி பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், எள் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக புளி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், பூண்டு வந்து 5-6 பல் எடுத்து வச்சுருக்கேன், காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நாம் அரைக்கும் போது வந்து உப்பு பெருங்காயம் ரெண்டும் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா லைட்டாக எண்ணெய் விட்டு கருகிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது வந்து வானல் காஞ்சிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய பருப்பு இதெல்லாம் சேர்த்திடலாம். நான் வந்து வரமிளகாவும் புளி பூண்டு இதெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். இப்போ இதை மட்டும் நல்லா வறுத்துடலாம். அனல் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வச்சு கருகிடாமல் இதை வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகிட்டால் கலர் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கருகக்கூடாது.
இப்போ வந்து வரமிளகாவும் பூண்டும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு இதை வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பருப்பெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலையே சேர்த்திடலாம். கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பராக வந்து கருவேப்பிலையும் சேர்ந்து வதங்கி வந்துடும். கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா அந்த சவுண்டு வருது. நீங்கள் வந்து உணர்ந்த கருவேப்பிலை இருந்தாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போது இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. ஆறுனதும் பாருங்கள் எந்த அளவுக்கு நொறுங்கி வருதுன்னு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சாதத்தோடு சாப்பிடும் போது உப்பு சேர்த்திக்கலாம். இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம மாவுலேயும் உப்பு போடுவோம், அதனால் உப்பு கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக புளி, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் இட்லி கூட சாப்பிட்றதுக்கும் சரி, தோசை சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாதம் கூட லைட்டாக நெய் விட்டு சாப்பிட்டா நல்லா எதிர்ப்பு சத்தும் கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.